எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. வீடு ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வடக்க பார்த்து அமைந்துள்ளது. இப்போ நம்ம பார்க்குற காம்ப்ளெக்ஸில் மொத்தம் ஒரு ரெண்டு வீடு அவைலபிளாக இருக்குது. ஒரு வீடு கிழக்க பார்த்த திசையிலையும் இன்னொரு வீடு வடக்க பார்த்த திசையிலையும் அமைந்துள்ளது. வாடகை ஏழாயிரம், அட்வான்ஸு எழுபதாயிரம் சொல்கிறாங்க. அட்வான்ஸ் வேணால் கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். ரெண்ட்டு ஃபிக்ஸ்டாக ஏழாயிரரூவா சொல்கிறாங்க. ஹாலு, ஹாலுக்கு அடுத்து கிச்சனு, அடுத்து பெட்ரூம்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ஸ்பேசியஸான வீடாகவே இப்போ நம்ம பார்க்குற வீடு காவேரி நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து பக்கத்துலேயே தான் அமைந்துள்ளது. ஜங்ஷனும் வாக்கபுள் டிஸ்டன்ஸ்லாம் இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். அழகு ஜோதி ஸ்கூலுலாம் ஒரு நூறுலேருந்து இரநூறு மீட்டர் தொலைவில் தான் இருக்குது. இது வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு, ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாட்டர் ஹீட்டருக்குலாம் ப்ரொவிஷன் இருக்குது. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கும் ப்ரொவிஷன்லாம் அமைந்துள்ளது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். வீடு ஓரளவு நல்ல லுக்காகவே லக்ஸரியஸாக இருக்குது. பால்கனியும் ஸ்பேசியஸாக செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த பால்கனியில் தான் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் இருக்குது. இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். இடம் வாங்குறது விற்கிறது இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நன்றி, வணக்கம்.